நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா 53வது அதிகாரம் வசனம் 12. Isaiah chapter 53 verse 12. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இந்த வசனத்துடைய துவக்கத்துல அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியே. எப்பொழுதுமே நாம பாவத்திற்குள்ளாகும் போது ஆவியில மரிக்கிறோம்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய ஆத்துமாவானது மரணிக்கிறது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில பிறந்த போது அவருடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி நம்முடைய பாவங்களை பரிகரிக்கிறாரு. இது எசேக்கியேல் 18வது அதிகாரம் 4வது வசனத்தோடைய கடைசி பகுதியில பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்னு கர்த்தர் தாமே வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு இல்லையா? அதை பார்க்கும்போது தெளிவாக புரியும். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து அந்த பாவங்களின் நிமித்தம் தம்முடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றுகிறாரு. எதற்காக? நமக்கான குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கப்படுவதற்காக. அதையே ஏசாயா 53வது அதிகாரம் 10வது வசனத்துல அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக பாவம் செய்யும் போது ஆத்துமாவானதே மரணத்திற்குட்படுது. அதனால்தான் ரோமர்ல பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக பாவத்துல மரித்து போன நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வல்லமையுள்ளதாகவே தேவனுடைய வார்த்தைகள் அனுப்பப்படுது இல்லையா? அது மாத்திரம் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா தன்னுடைய ஆத்துமாவையே மரணத்துல ஊற்றுகிறாரு. அவருடைய சரீரமானது ஒரு முறை கொலை செய்யப்படுகிறது. அதையே 1 பேதுரு 3வது அதிகாரம் 18வது வசனம் கடைசி பகுதியில அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம அவர் தன்னுடைய ஆவிய பிதாவிடத்துல ஒப்பு கொடுப்பத லூக்கா 23வது அதிகாரம் 46வது வசனத்துல இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சொல்லி அவர் ஜீவனை விடுகிறார் இல்லையா? அந்தபடியாக ஆவிய தேவனுடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறார். மாம்சத்தை பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறாரு. ஆனா ஆத்துமாவை மரணத்துல ஊற்றுகிறாரு. இது நிழலோட்டமாகவே நியாயப்பிரமாணத்துல பலிகள் செலுத்தப்பட்டிருக்கு. லேவியராகமம் 17வது அதிகாரம் 11வது வசனத்துல மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. அப்படியாக குற்ற நிவாரண பலியாக பாவ நிவர்த்தியாக இன்னொரு ஆத்துமாவானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. எதற்கு அடையாளப்படுத்துகிறதாக இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்கான கிருபாதார பலியாக ஒப்பு கொடுக்கப்படுவார். அவருடைய ஆத்துமா மரணத்துல ஊற்றப்படும். அவர் நம்முடைய பாவத்தை சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்பவராக இருப்பாரு. அவரை அநேகருக்கு பங்காக கொடுப்பாங்க. அப்படி அவர் பங்காக கொடுக்கப்பட்டதின் மூலமாகவே நாம் எல்லாரும் மீட்கப்பட்டிருக்கோம். அப்படியாக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டதின் பலனையே நாம பார்த்த பிரதான வசனத்தின் நிறைவு பகுதி சொல்லுது. பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். அப்படி பலவான்களுக்கு மத்தியில அவரே முதற்பலனானவராக எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தப்படுகிறார். வானோரும் பூதலத்தோரும் பூமியின் கீழானோரும் எல்லோரும் அவருக்கு கீழ்ப்படுத்தப்படுகிறாங்க. இந்தப்படியான ஸ்லாக்கியத்தை தம்மை தாமே அவர் ஒப்பு கொடுத்ததன் மூலமாக பெற்றுக்கொள்கிறாரு. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி நமக்காக பாவங்களை பரிகரித்திருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு இன்னுமாய் பாவத்திற்குட்படாமல் நம்முடைய ஆத்துமாவை மரணத்திற்கு ஏதுவாய் நடத்தாம இருக்கணும். ஏன்னா அவர் தன்னுடைய ஆத்துமாவை நமக்காக மரணத்துல ஒப்பு கொடுத்திருக்காரு. அப்படியாக ஒப்பு கொடுக்கப்பட்டதை நாம விலை மதிப்பற்றதாக பார்க்கணும் இல்லையா? அப்படி நாம நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு உகந்த பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நம்முடைய ஆத்துமாக்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அவருடைய ஆவியின் வழிநடத்துறதால நம்முடைய ஆவியை சீர்படுத்துறவர்களாக இருக்கணும். இதையெல்லாம் அறிந்து கொள்ளுங்கிறதுக்காகவே இந்த பகுதியில தேவன் நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய ஆத்துமாவை அவருடைய சத்தியத்தின் மூலமாக பரிசுத்தமாக்கி கொண்டு அவருடைய ஆவியின் வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய பாவங்களை பரிகரிக்க நீங்க உம்முடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றினீங்களே தகப்பனே. இது எவ்வளவு பெரிய காரியம் ஆண்டவரே. இந்த விலைமதிப்பற்ற அன்பை நாங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய ஆத்துமாவை பாவங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் தகப்பனே. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் நம்முடைய வசனம் சொல்கிறது தகப்பனே. அப்படியாய் பாவத்தின் சம்பளமாக மரணம் இருக்கிறதுங்கிறத அறிந்து கொண்டு எங்களுக்காக மரணித்த உம்மை நினைவு கூர்ந்து நாங்க பாவத்திலிருந்து விலகியோட தேவரீர் தயவு பாராட்டுங்க ராஜா. ஆம் தகப்பனே, உம்முடைய ஆவியானவர் துணை கொண்டு உம்முடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்த எங்களை பாவத்திலிருந்து விடுவித்து காத்துக்கொள்ள தேவரீர் எங்களை நடத்தியர்லுங்க. அப்படியே நீங்க செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.